ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சாஃப்டான ரேஷன் பச்சரிசி புழுங்கரிசி ரெண்டும் கலந்து இட்லி மாவு தான் ப போட்டிருக்கோம். இட்லி நல்லா பந்து போல் சூப்பராக சாஃப்டாக இருக்குது. அது எந்த அளவில் நம்ம போட்டு அரைச்சோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக ஆனால் சாஃப்டாக இட்லி வர்ற மாதிரி எப்படி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம ஃபுல்லாக எந்த அளவில் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
நம்ம ஒரு இட்லி மாவு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்ம எப்பொழுதுமே சொல்கிற அதே ரேஷன் அரிசி தான். இன்றைக்கி சின்னப்படியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நான் இப்போ சொல்ல போகிறதுல அப்படியே நீங்கள் உங்களுக்கு தேவையான டம்ளரோ கப்போ கிண்ணமோ எது எடுக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான் இந்த இதில் எடுக்கிறேன் பாருங்கள். நான் எப்பொழுதுமே சொல்லியிருக்கிறது தான், தலை தட்டி நான் எடுக்கவே மாட்டேன், அப்படியே அள்ளுறதோடு எடுக்கிறது தான். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரேஷன் அரிசியோட கலரில் நான் வந்து மாற்றி எதுவுமே போடாமல் வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். அளவு சொல்கிறத நல்லா ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சுக்கோங்க. இது ஒன்றாவது அளவு. நான் எதுவுமே தலை தட்டி எடுக்கலை, அப்படியே பாருங்கள் ஃபுல்லாக அள்ளுறேன். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, கரெக்டாக பத்து. நான் கரெக்டாக பத்து. உங்களுக்கே தெரியும் நான் வந்து மேலே கூமுட்டாக தான் அள்ளுனேன், தலை தட்டியெல்லாம் எடுக்கலை. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ உளுந்து அந்த அளவு மாதிரி தான் எடுக்கணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட இது நான் வந்து இப்போ பத்து ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இது நீட்டு அரிசியா குண்டு அரிசியா அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. எந்த அரிசி வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா நான் குண்டு அரிசிலேயும் இதை ட்ரை பண்ணிட்டேன், நீட்டு அரிசிலையும் ட்ரை பண்ணிட்டேன். அதுக்கு எல்லாத்துக்குமே இட்லி அதே மாதிரி சாஃப்டான இட்லி தான் வருது. அதனால் நீட்டு அரிசி குண்டு அரிசிங்கிற பிரச்சனை எதுவுமே இல்லை. நீங்கள் எது இருந்தாலும் வீட்டில் போட்டுக்கோங்க. பத்து போட்டிருக்கோம். அடுத்து இதில் பச்சரிசி போட போகிறோம். அது எவ்வளோ அளவுன்னு பார்ப்போம். பாருங்கள், இதுவும் நான் ரேஷனில் வாங்குகிற அதே பச்சரிசி தான். போடுற அரிசி ரெண்டுமே வந்து ரேஷனில் வாங்குறது தான் போடுவேன். இப்போ பச்சரிசியோட அளவு என்னன்னு நம்ம பார்த்துருவோம். இப்போ இதையும் நான் அந்த தலை தட்டாமல் பாருங்கள், தலை தட்டலை அதே அளவில் இது ஒன்று, இது ரெண்டு, மொத்தம் ரெண்டு எடுத்திருக்கேன். பத்து வந்து புழுங்கல் அரிசியும் ரெண்டு பச்சரிசியும் எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இதோட அளவு. கரெக்டாக நான் பத்து ரெண்டும் பன்னெண்டு அளவுக்கு போட்டிருக்கேன். இது அவங்க சொன்ன அளவு அப்படியே நம்ம போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ ஊற வச்சுருவோம். இதை இதை எப்படி கழுவுறங்கிறத உங்கள்கிட்ட நான் திரும்ப ஒரு தடவை ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், சும்மா ஒரு கழுவு கழுவி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடலாம். சும்மா எதுவும் அழுக்கு இருந்தால் வர்றதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு சும்மா ஒரு தண்ணி ஊற்றி கழுவிடுவோம் நம்ம. அடுத்தது கல்லுப்பு பாருங்கள், இதை போட்டு இதில் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கல்லுப்பு எவ்வளோ வேணாலும் போடலாம், இவ்வளோதான் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் போட்டு நல்லா இதில் பிசைஞ்சு விட்டுட்டு திரும்ப நல்லா இது மாதிரி ஒரு நாலு அஞ்சு கழுவு கழுவி எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா நல்லா தண்ணி வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். பாருங்கள், இதிலே அழுக்கு வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு அந்த கை பிசு பிசுப்பெல்லாம் இருந்தால் அந்த உப்பு போட்டு தேய்க்கிறப்ப அந்த கை பிசு பிசுப்பெல்லாம் இந்த அரிசியில் இதாயிரும். நம்ம தேய்க்கிறப்ப இந்த பாருங்கள் தண்ணி இருக்கிற தண்ணி என்ன கலரில் வருதுன்னு. இப்போ திரும்ப இதை கழுவி ஊற்றிட்டு இன்னும் ரெண்டு மூணு தண்ணி கழுவி ஊற்றி எடுத்துடலாம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இது இருக்குன்னு. ஊற்றிட்டு நம்ம இதே மாதிரி ரெண்டு மூணு தண்ணி கழுவி கழுவி நீங்கள் ஊற்றிட்டு வெள்ளையாக வர்ற வரைக்கும் ஊற்றிட்டு நம்ம பார்ப்போம். பாருங்கள், நல்லா கழுவி தண்ணி வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இப்போ கழுவியாச்சு. நம்ம உப்பு போட்டு கழுவிட்டால் மூணு நாலு இதுலேயே வந்து நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து உளுந்தோட அளவு பார்ப்போம். இதை அப்படியே நவுத்தி வச்சுட்டு உளுந்து அளவு எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ உளுந்து பாருங்கள், அதே இதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி அரிசி எப்படி தலை தட்டாமல் எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் எடுத்துக்கிறோம். நீங்கள் அரிசியை தலையை தட்டிட்டீங்கன்னா இதையும் தலையை தட்டிடுங்க. நான் அதை அப்படியே அள்ளுனதுனால இதுவும் அதே மாதிரி ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன், அவ்வளோதான். அதில் பன்னெண்டு போட்டு இதில் ஒன்று போட்டிருக்கேன். இதையும் கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்குவோம். வெந்தயம் பாருங்கள், இந்த ஸ்பூனு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட போகிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் போட்டால் போதும், அவ்வளோதான். கரெக்டாக நான் ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஸ்பூனால் ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதுலேயும் தண்ணி ஊற்றிட்டு உளுந்தையும் நல்லா கழுவிட்டு, க உளுந்தை வந்து நிறைய கழுவாதீங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போ இதை நான் நைட்டில் ஊற வைக்கிறேங்கிறதுனால அரிசி வந்து நைட் ஃபுல்லாக ஊறலாம், அதனால் ஒன்றும் இல்லை. வெந்தயமும் அது மாதிரி பார்த்திங்கன்னா ஊறி நம்ம அரிசியோடு சேர்த்து ஊற வச்சுருவோம். ஆனால் உளுந்தை மட்டும் கழுவிட்டு இப்போ ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊறினோன்னா தூக்கி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு அரைக்கிறப்ப மாவு நல்லா காணும். இப்போ இது ரெண்டையும் கழுவி தண்ணியை ஊற்றி காட்டுறேன். இது பாருங்கள், கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இது ஒரு மணி நேரம் ஊறினோன்னா தூக்கி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இது அரிசியோட எப்பொழுதும் போல் ஊறுற மாதிரி ஊற வேண்டியதான். ரெண்டையும் மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இதையும் இதையும் எடுத்து வச்சிட வேண்டியதான். இது அப்படியே ஊறட்டும். நம்ம காலையிலே எழுந்திரிச்சு மாவு அரைக்க போகிறப்ப இது மூணையுமே பார்ப்போம் எப்படி ஊறியிருக்கு, எப்படி அரைக்கலாங்கிறதையும். பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா ஊறினோன்னே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தது தெரியுதா? ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டேன். வெந்தயமும் ஊறிட்டு அரிசியும் நல்லா ஊறிட்டு இப்போ ஒன்று ஒன்றா போட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வெந்தயத்தை போட்டுக்கலாம். இது நல்லா மசிஞ்சோன்னா உளுந்து போட்டுக்கலாம். நல்லா மசிஞ்சிருச்சு, உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து தண்ணி இல்லாமல் போடுங்க. தண்ணி இல்லாமல் போட்டு அப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து அரைங்க, ஊற்றிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி அப்பப்போக்கி லைட்டாக தெளித்து தெளித்து அரைங்க. நல்லா மாவு பொங்கி வரும். அள்ளுறப்ப பார்ப்போம். அள்ளி முடிச்சிருச்சு. இப்போ இதை அள்ளிட வேண்டியதான். இது மாதிரி பந்து பந்தாக எடுங்க. உளுந்து அள்ளியாச்சு. கல்லில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் அரிசி போடுறதுக்கு. அரிசி போடுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றிட்டு போடுங்க, இல்லைன்னா கல்லில் ஒட்டாமல் அரைக்கும். போட்டுட்டு இப்போ எல்லா அரிசியும் போட்டுக்க வேண்டியதான். அரிசி போட்டு தண்ணி ஊற்றிட்டேன், அது பாட்டுக்கு ஓடும். உப்பையும் இதிலையே நான் போட்டுறேன். இது ஃபுல்லாக அந்த இருக்கிற தண்ணியிலே கரெக்டாக ஓடி ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. லைட் கடைசி கொரகொரப்பில் அரைச்சி அள்ளலாம். அள்ள போகிறப்ப காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா ஓடி முடிச்சிருச்சு. நான் ஃபஸ்ட்டு அந்த ஊற்றின தண்ணியிலேயே ஊற்று நல்லா நைஸாக, அதாவது கடைசி அந்த கொரகொரப்பு சொல்லுவேன்ல எப்பொழுதும், அந்த கொரகொரப்பில் இப்போ இருக்குது. இதை அள்ளிட வேண்டியதான். இப்போ இடையில அதுக்கப்புறம் நான் சும்மா வலிச்சு மட்டும் விட்டது தான். இப்போ இதை ஃபுல்லாக அள்ளிடுவோம். அள்ளிட்டு காட்டுறேன். ஃபுல்லாக அள்ளியாச்சு. கொஞ்சம் தண்ணியும் கழுவி வச்சுருக்கேன். தேவைப்படுற தண்ணியை எடுத்து இதுலேருந்து ஊற்றி ஃபஸ்ட்டே நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா இட்லிக்கு கரெக்டாக இருக்கும். பொங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கரைக்காதீங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை கரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பாருங்கள், கரைச்சி வச்சுட்டேன். நல்லா சூப்பராக அரைச்சி கரைச்சி வச்சாச்சு. இது நல்லா பொங்கி வரட்டும். அப்படியே நம்ம மூடி எடுத்து வச்சிட்டோம்னா பொங்கி வந்தோன்னே நம்ம இட்லி ஊற்றுறப்ப பார்ப்போம். இது எந்த அளவுக்கு பொங்கி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், பாத்திரம் வந்து ஒட்டுற அளவுக்கு, மூடியில் ஒட்டுற அளவுக்கு பொங்கிருச்சு நல்லா. இப்போ இதை கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்ற வேண்டியதான். சூப்பராக சாஃப்டாக இங்கே பாருங்க எந்த அளவில் சாஃப்டாக வந்திருக்குன்னு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். வாங்க கலந்துட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிப்போம். கலந்தாச்சு. தட்டில் துணி போட்டு வச்சுட்டேன். அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன், அதுவும் கொதிக்க ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ளேயே நம்ம இட்லி ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இட்லியை ஊற்றி வச்சிடலாம். எல்லாத்தையும் ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றி வச்சுட்டேன். தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து உள்ளார வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு நார்மலாக நம்ம வேக விட்டு எடுத்துக்குவோம். வெந்தோன்னே பார்ப்போம். பத்து நிமிஷம் கழித்து. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வெந்திருக்கும் பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்து வந்திருக்கு. எடுத்து கொட்டிடலாம். லைட்டாக இப்படி தண்ணி தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா துணி ஒட்டி இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். எடுத்து பெரட்டி போட்டுடலாம். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். பாருங்கள், செம்ம சாஃப்டாக தெரியுதா? எந்த அளவு சாஃப்டாக இருக்குன்னு. தொட்டால் விரல் குழி இதாகுது பாருங்கள். அந்த அளவுக்கு செம்ம சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த அமுக்குனது தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே சாஃப்ட்னஸ்ஸு நிற்கிது. நல்லா இந்த பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்குது. சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் வச்சு பண்ண முடியல. சூப்பராக இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சாஃப்டாகவும் ஒயிட்டாகவும் இருக்குது பாருங்கள். நல்ல இட்லி ஒயிட்டாகவும் இருக்குது. இதே மாதிரி வரும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். Thank you.